ஓ வணக்கம் மக்களே, நீங்கள் இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இப்போ வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆமாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வருகை தந்திருக்கின்றார் நாகப்பட்டினத்துக்கு. இங்கே கூட்டத்தை காமிக்கணுங்கிறதுக்காக இங்கே எவ்வளோ பெரிய ஒரு இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாருக்கும் பட்டா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், கூட்டத்துல நிற்க கூட இடம் இல்லை. ஆமாம், நிற்க கூட இடம் இல்லை. எப்படி இது பண்ணி இந்த மக்களுக்கு வந்து என்னென்ன இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கக்குள்ள. ஒரு இடத்துக்கு எத்தனை பட்டா தான் கொடுப்பாங்க? இது இதெல்லாம் வந்து கூட்டத்தை காமிக்கணுங்கிறதுனால இப்படி தான் போட்டு கொல்றதா? நீங்களே பாருங்கள், பாருங்கள் இந்த கூட்டத்தை பாருங்கள்.